Welcome to Kumar T N P S C. Friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பன்னெண்டாவது வகுப்பில் இருக்கிற வரலாறு பாடங்களை நம்ம ஷார்ட் நோட்ஸாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு பாடங்களுக்கு ஷார்ட் நோட்ஸை பார்த்துட்டோம். இன்றைக்கி எட்டாவது பாடத்துக்கான ஷார்ட் நோட்ஸை பார்க்க போகிறோம். என்ன பாடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலனியகத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படிங்கிற இந்த பாடம். இந்த பாடத்துடைய ஷார்ட் நோட்ஸை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற book back கொஷின் அதையும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் மற்ற வீடியோக்களுக்கான லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாடத்தில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, அஞ்சு சப்டாபிக் இந்த பாடத்தில் இருக்குதுங்க. அந்த அஞ்சு சப்டாபிக்கும் வந்து புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஆல்ரெடி நம்ம வேறு வேறு இடங்களில் படிச்சிருப்போம், அதை வந்து கொண்டாந்து வச்சுருக்காங்க. முதல் டாபிக் பாருங்கள், இந்தியாவுடைய விடுதலை. இந்தியா எப்படி விடுதலை அடைந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நம்ம டென்த்து புத்தகத்தில் படிப்போம். அடுத்து ரெண்டாவது டாபிக் பாருங்கள், அரசமைப்பு உருவாக்கம், கான்ஸ்டியூஷன் எப்படி உருவாக்கப்பட்டது. இது நம்ம டென்த்தில் பாலிட்டியில் படிப்போம். மூன்றாவது டாபிக் வந்து சுதேச அரசுகளின் ஒருங்கிணைப்பு, இதையும் நம்ம டென்த்தில் படிப்போம். அடுத்து நாலாவது டாபிக் பாருங்கள், மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு. இதை நம்ம வந்து டுவெல்த்தில் வந்து பாலிட்டி பகுதியில் படிப்போம். அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது டாபிக் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. இது நம்ம எட்டாம் வகுப்புலையும் பத்தாம் வகுப்புலையும் படிப்போம். ஆக மொத்தம் அதாவது இந்த டாபிக் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வேறு இடத்துல படித்து தான் அதை ரீகால் பண்ணுற மாதிரி தான் இந்த பாடம் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்குற டாபிக் வந்து இந்தியாவுடைய விடுதலையை பார்க்குறோம். இந்தியாவுக்கு விடுதலை எப்படி கிடச்சிது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபதாம் தேதி இங்கிலாந்துடைய பிரதமராக இருந்த கிளமண்ட் அட்லி அப்படிங்கிறவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அந்த அறிவிப்பில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே இந்தியாவுக்கு விடுதலையை கொடுத்துட்டு நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, புதிதாக ஒரு அரச பிரதிநிதியை அனுப்புகிறாங்க. அதாவது முன்னாடி இல்லையான்னு கேட்டால் இருந்தார். யாருன்னா வேவல் பிரபு அப்படிங்கிறவர் இருந்தார். இவர் அந்தளவுக்கு சிறப்பாக செயல்படலை அப்படிங்கிறதுனால இவருக்கு பதிலாக மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படிங்கிறவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்புகிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்திய தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. உங்களுக்கு நாங்கள் விடுதலை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அப்போ இந்திய தேசிய காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஒரே நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே முஸ்லீம் லீக் வந்து இல்லை இல்லை பாகிஸ்தான் அப்படிங்கிற தனி நாடு எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி அவர் ஒரு திட்டத்தை உருவாக்குறாரு. அந்த திட்டத்தை சொல்கிறாரு. இதை ஜூன் மூணாம் தேதி திட்டம்னு சொல்லுவாங்க. அதில் அவர் என்ன சொல்லுவார்னா, இந்திய யூனியனை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ரெண்டு நாடாக நாங்கள் பிரிக்க போகிறோம், இதில் இருக்கிற சிற்றரசுகள் ஏதோ ஒரு பக்கத்தில் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பாஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கப்படும் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் பிரபு அறிவிச்சிருவார். இதை இந்திய தேசிய காங்கிரஸ் ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்டால் ஏற்றுக்கிட்டாங்க, வேறு வழி இல்லை.
அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் பதினாலாம் தேதி மீரட்டில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் மவுண்ட் பேட்டனுடைய திட்டத்தை ஏற்றுக்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்படும். பிரிக்கும்போது எல்லையை உருவாக்கணும் இல்லையா? அப்போ எல்லையை உருவாக்குறதுக்காக சர் சிரில் ராட்கிளிப் அப்படிங்கிறவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை எட்டாம் தேதி அனுப்புகிறாங்க. அவர் இந்தியாவுக்கு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சென்சஸ் எடுத்திருப்பாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதில் மக்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, எங்கே மெஜாரிட்டியாக முஸ்லீம்ஸ் இருக்காங்க, எங்கே இந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து குத்து மதிப்பாக ஒரு எல்லை கோட்டை உருவாக்கி விட்டு போயிட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பெரிய பிரச்சனை உருவாயிருச்சு. அதாவது மத அடிப்படையில் வந்து பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து இந்தியாவில் இருந்த முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள் இந்தியாவுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அகதிகள் வந்து கூட்டம் கூட்டமாக இடம் மாறுறாங்க. இதை வந்து வரலாற்று அறிஞர் ஞானேந்திர பாண்டே அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு காலகட்டத்தில் அகதிகள் கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. குறிப்பாக வந்து அகதிகள் வந்து எல்லையை கடக்கிறதுக்காக நிற்பாங்க. அதாவது பார்டரை கிராஸ் பண்ணி இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்காக நிற்பாங்க. அப்படி நிற்கிற நீண்ட கூட்டத்தை வந்து கஃபீலான்னு சொல்லுவாங்க. அந்த கஃபீலாவில் கூட்டம் வலிஞ்சு நிரம்புச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞானேந்திர பாண்டே சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நேருவும் லியாக்கத் அலிகான் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. அதுக்கு பேர் வந்து தில்லி ஒப்பந்தம். அதாவது இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை இந்தியா வந்து பாதுகாக்கணும், பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்களை பாகிஸ்தான் பாதுகாக்கும் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தம். அதை போட்டுக்குவாங்க. இதோட வந்து இந்தியாவுடைய விடுதலை அப்படிங்கிற டாபிக் முடிஞ்சது. அடுத்து நம்ம பார்க்குற டாபிக் வந்து அரசமைப்பு உருவாக்கம். அரசமைப்பு உருவாக்கத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்தியர்களே இந்தியாவுக்கான அரசமைப்பை உருவாக்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். காந்தி சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்திய தேசிய காங்கிரஸும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, இந்திய அரசியலமைப்புடைய வரைவை இந்தியர்கள் தான் உருவாக்க வேண்டும், பிரிட்டிஷ் பாராளுமன்றம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எலெக்ஷன் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் பிரிட்டன் கவர்மெண்ட்டு இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட்டில் வந்து இந்தியாவில் வந்து மாகாண சட்டமன்றங்களுக்கான தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் வந்து சொத்து இருந்தால் தான் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது சொத்துரிமை இருந்தால் தான் ஓட்டு போட முடியும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி கூடியிருக்கும். அதனுடைய நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசமைப்பில் நிறைய விதமான முக்கிய அம்சங்கள் இருக்குது. அந்த அம்சங்கள் இருக்க காரணமானவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணாம் தேதி குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிறத அரசியல் நிர்ணய சபையில் அறிமுகப்படுத்தியிருப்பார். அதாவது இந்தியாவுக்குன்னு சொல்லி ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதணும்னா அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த குறிக்கோள் தீர்மானம். அதில் நிறைய அம்சங்கள் இருந்தது. அதில் முக்கியமான ஒரு அம்சம் தான் வந்து அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமையை பற்றி ஜவஹர்லால் நேரு தான் ஃபஸ்ட்டு பேசினாரான்னு கேட்டால் கிடையாது. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் முன்னாடியே பேசிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச்சில் கராச்சியில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்திலே வந்து ஒரு தீர்மானம் போட்டிருப்பாங்க, எதிர்காலத்தில் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டால் அடிப்படை உரிமைகள் அதில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்து நம்ம பார்க்குறது மூணாவது டாபிக், இந்தியாவில் விடுதலைக்கு பிறகு எப்படி சுதேச அரசுகள் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது இந்தியாவில் குட்டி குட்டியாக நிறைய அரசாங்கங்கள் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்தியாவோட இணைஞ்சிருப்பாங்க. எப்படி இணைஞ்சாங்கன்னா, இணைக்கிறதுக்காக ஒரு ஆவணத்தை உருவாக்குவாங்க. இணைப்புறுதி ஆவணம் அப்படிங்கிறது அந்த ஆவணம். இதை எப்படி உருவாக்கியிருப்பாங்கன்னா, இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சின் அடிப்படையில் உருவாக்கியிருப்பாங்க. அதாவது இந்தியாவோட இணைய விருப்பமான அரசுகள் இந்தியாவோட இணையுங்க அப்படிங்கிறது அந்த இணைப்புறுதி ஆவணம். அந்த இணைப்புறுதியை வந்து செயல்படுத்துறதுக்காக ஒருத்தரை நியமிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர் வந்து இடைக்கால அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருப்பார். ப்ளஸ் வந்து மாநில நிர்வாகங்களுக்கான அமைச்சராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? ரெண்டு போஸ்டிங்கில் இவர் இருந்திருப்பார். இவர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா அடுத்து ரெண்டு மாநாடுகள் நடத்துறாரு. அதாவது ரெண்டும் ஒரே பேரில் தான் நடத்தப்படும். அனைத்து இந்திய மாநில மக்கள் மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டிசம்பரில் நடந்திருக்கும். ப்ளஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரலில் நடந்திருக்கும். அந்த ரெண்டு மாநாட்டிலையும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோடு இணைய மறுக்கும் மாகாணங்கள் அல்லது மாநிலங்கள் இந்திய ஒன்றியத்தின் எதிரி, நீங்கள் இந்தியாவுடைய எதிரி அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அதை பார்த்து பயந்துக்கிட்டு எல்லாருமே இணைய ஆரம்பிப்பாங்க. ஆனால் மூணே மூணு பேர் மட்டும் இணைஞ்சிருக்க மாட்டாங்க. காஷ்மீர், ஜூனாகத்து, ஹைதராபாத் மூன்று பேரும் இணைய மாட்டாங்க. பிறகு வந்து அவங்களும் இணைஞ்சிருவாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது வந்து மொழி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு, மொழிவாரி மாநிலங்கள் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே மொழிவாரி மாநிலம் உருவாக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து எழுந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து நாக்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா, மொழி வாரியான மாகாண காங்கிரஸ் குழுக்களை அமைக்கலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ், மும்பை காங்கிரஸ், டெல்லி காங்கிரஸ், இப்படி மொழிவாரி அடிப்படையில் காங்கிரஸ் குழுக்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு நாக்பூர் மாநாட்டிலேயே முடிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நேருடைய அறிக்கை வந்து வெளியாகிருக்கும். அந்த நேருடைய அறிக்கையில் பிரிவு எண்பத்தி ஆறில் வந்து மொழிவாரி மாகாணங்கள் உருவாக்கப்படலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, நிதி மற்றும் நிர்வாகம் இந்த ரெண்டு காரணங்களுக்காக பெரும்பான்மையாக மக்கள் வாழக்கூடிய இட அடிப்படையில் மொழி அடிப்படையில் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அறிக்கையிலையும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தேர்தல் அறிவிப்பாங்க. அப்போ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லுவாங்க, இந்தியாவில் நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது மொழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பட்டாபி சீதாராமையா அப்படிங்கிறவர் ஆந்திரா அப்படிங்கிற தனி மாநிலம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுவார். யார் பேசுனாங்கன்னு பாருங்கள், பட்டாபி சீதாராமையா அவர் தான் பேசியிருப்பார்.
அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த பிரச்சனையை முதல் பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு மற்றும் முக்கிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு அரசியல் நிர்ணய சபை இதுக்கான தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். பட் அதை யாரும் கேர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் எட்டில் வந்து அவர் இன்னொரு மாநாட்டுக்கு தலைமை தாங்குவார். அப்பயும் அதை பற்றி பேசுவார். ஆந்திராவை மொழி அடிப்படையில் பிரிக்கணும் அப்படின்னு பேசுவார். இவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால சரி பிரிக்கலாமே, அதற்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஜூன் பதினேழாம் தேதி மூவர் ஆணையம் அப்படிங்கிற ஆணையம் அமைக்கப்படுது. மூன்று பேர் கொண்ட ஆணையம் அமைக்கப்படுது. அதை வந்து மொழிவாரி மாகாணங்கள் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே டிசம்பர் பத்தில் வந்து அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, மொழி அடிப்படையில் பிரிக்கிறது அரசியலமைப்புக்கு எதிரானது, அதாவது மக்களை வந்து பிரிவுபடுத்திடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் இன்னொரு மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் பட்டாபி சீதாராமையா வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அப்பையும் அவர் என்ன சொல்லுவார்னா, இல்லைப்பா மொழி அடிப்படையில் பிரிக்கணும், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். சரி, இவர் அடிக்கடி சொல்கிறாரே, இவரையே வந்து ஒரு உறுப்பினராக வச்சு ஒரு குழுவை உருவாக்கலாம் அப்படின்ட்டு ஜேவிபி கமிட்டி அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அந்த கமிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜே அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு, விங்கிறது வல்லபாய் பட்டேல், பிங்கிறது பட்டாபி சீதாராமையா, அப்படி மூணு பேர் இருக்கிற ஒரு கமிட்டி உருவாக்குறாங்க. அந்த கமிட்டியும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஏப்ரல் ஒன்றாம் தேதி அறிக்கையை சப்மிட் பண்ணும். அவங்க அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மொழியானது பிணைக்கும் ஆற்றலை கொண்டிருந்தாலும் மற்ற மக்களை பிரித்து விட்டுரும், அதனால் இது உகந்த நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிறவர் ஆந்திரா வந்து தனி மாநிலமாக பிரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிப்பார். அந்த உண்ணாவிரத போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் பாஞ்சாம் தேதி அவர் இறக்கிறதோட முடிஞ்சு போயிடும். அவர் இறந்து போயிடுவார். அதனால் பெரிய எதிர்ப்பு கிளம்பும். உடனே வந்து என்ன பண்ணுவார்னா, ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு குழு அமைப்பார். என்ன குழு அப்படின்னா மாநில மறுசீரமைப்பு ஆணையம். இந்த குழுவில் மூணு பேர் இருப்பாங்க. தலைவர் வந்து பசல் அலி, கே எம் பணிக்கர் அப்படிங்கிறவர் ஒரு உறுப்பினர், ஹச் என் குஸ்ரு அப்படிங்கிறவர் இன்னொரு உறுப்பினர். மொத்தம் மூணு பேரை கொண்ட மாநில மறுசீரமைப்பு ஆணையம் உருவாக்கப்படும். அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் அக்டோபரில் வந்து தன்னுடைய அறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சரி ஓகே மொழிவாரி அடிப்படையில் மாகாணங்களை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆந்திர பிரதேசம் தனி மாநிலமாக உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பஞ்சாப் மாகாணமாக இருந்ததை பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மாநிலங்களாக பிரிச்சிருவாங்க. இப்படி தான் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை. இந்தியாவுடைய மெயின் நோட் கோட்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலனியம் எந்த வடிவில் வந்தாலும் அதை எதிர்ப்பது. இதுதான் இந்தியாவுடைய கோட்பாடு. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை உருவாக்கிய சிற்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இதை டைரெக்டாகவே கேட்பாங்க. இந்திய வெளியுறவு கொள்கையை உருவாக்கிய முதன்மை சிற்பி யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு மார்ச், அதாவது விடுதலைக்கு முன்னாடியே டெல்லியில் ஒரு மாநாட்டை ஏற்படுத்தி பண்ணுவார். அது என்ன மாநாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிய உறவுகளுக்கான மாநாடு. ஆசிய உறவுக்கான மாநாடு. அந்த மாநாட்டில் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்துக்குவாங்க. எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நேருடைய கோட்பாடு அப்படின்னு பார்த்தா அமைதி கோட்பாடு, எல்லாரோடையும் இணக்கமாக போகணும் அப்படிங்கிறது. அவர் வந்து சீனாவோட ரொம்ப நட்புறவாக தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி ஒன்றாம் தேதி சீனா வந்து குடியரசாக மாறிச்சு. அப்போ அதை வந்து அங்கீகரித்த முதல் நாடே இந்தியா தான். ஆனால் சீனாக்காரன் கம்முன்னு இருந்தானான்னு கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சீனா வந்து திபெத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கும். அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியாவும் சீனாவும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் வந்து திபெத் வந்து சீனாவுக்கு சொந்தமானது அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பஞ்சசீலம் அப்படிங்கிற கொள்கையை உருவாக்கி ரெண்டு பேரும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சீனா வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவானான்னு கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இந்தோனேசிய நாட்டுடைய பாண்டுங் அப்படிங்கிற நகரத்தில் ஆப்பிரிக்க ஆசிய நாடுகளுடைய மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டுடைய முடிவில் வந்து அணிசேரா இயக்கம் அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, இந்தோனேசியாவில் நடந்த பாண்டுங் மாநாடு தான் வந்து அணிசேரா இயக்கத்தை தோற்றுவிப்பதற்கான அடித்தளத்தை உருவாக்கியது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சீனாக்காரன் வந்து கரெக்டாக வந்து நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணானான்னு கேட்டால் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அக்டோபரில் வந்து கொங்காய் கணவாயில் வந்து சீனா வந்து தாக்குதல் நடத்துது, இந்திய படை மீது தாக்குதல் நடத்துது. அது பெருசாகி பெருசாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி சீனா படைகள் தக்லா அப்படிங்கிற மலைப்பகுதியில் தாக்குதல் நடத்துது. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் மிகப்பெரிய போர் உருவாயிருச்சு. அந்த போருக்கு பிறகு இந்தியா புரிஞ்சுக்கிச்சு, ஓகே நம்மளுக்கு தேவையானதை நாமளே உருவாக்கிக்கணும், யாரையும் நம்பக்கூடாது அப்படிங்கிறத இந்தியா கற்றுக்குச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம ஷார்ட் நோட்ஸை பார்த்தோம். இனி புத்தக வினாவடியை பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்ம book back கொஷினை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வியை பாருங்கள். பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. நாலு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஆல்ரெடி பொருத்திட்டேன். ஜேவிபி குழு இதை எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் உருவாக்குனாங்க. ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா மூன்று பேர் கொண்ட குழுவை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கூற்று பாருங்கள். சர் சிரில் ராட்கிளிப்பு, இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லை வரையறை ஆணையத்துடைய தலைவர். அடுத்து மூன்றாவது கூற்றை பாருங்கள், பசல் அலி. பசல் அலி கமிட்டி எதுக்காக உருவாக்குனாங்க? மாநில மறுசீரமைப்பு ஆணையத்துக்காக உருவாக்குனாங்க. அடுத்தது பாருங்கள், நேருடைய குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அறிவிச்சிருப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அதில் இருக்கிற சட்டப்பிரிவு எண்பத்தாறு என்ன சொல்லணும்னா இந்தியாவை நிதி மற்றும் நிர்வாகம் காரணத்துக்காக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுக்கான விடைங்கிறது இதுதான் ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வருவற்றை கால வரிசைப்படி அமைக்கவும். எது கால வரிசைப்படி முன்னாடி இருக்குது அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக அடுக்கணும். பாருங்கள், இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அறிவிப்பு எப்போ வெளியே வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபதாம் தேதி அறிவிச்சிருப்பார். அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்கள், நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து மூன்றாவது கூற்றை பாருங்கள், மவுண்ட் பேட்டன் திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும். அப்போ இதில் வந்து கால வரிசைப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது ரெண்டு, அடுத்தது வந்து வர்றது பார்த்தீங்கன்னா ஒன்று, அடுத்தது வர்றது பார்த்தீங்கன்னா மூன்று. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதையும் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், சீன மக்கள் குடியரசு, அதாவது சீனா எப்போ குடியரசு ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி ஒன்றாம் தேதி ஆச்சு.
பாண்டுங் மாநாடு எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஏப்ரலில் இந்தோனேசியாவில் நடந்திருக்கும். ஆசிய உறவுக்கான மாநாடு எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் நடந்துச்சு, டெல்லியில் நடந்துச்சு, இருபது நாடுகள் கலந்துட்டாங்க. அடுத்து பாருங்கள், அனுசர இயக்கத்தின் தோற்றம் வந்து பெல்கிரேடில் நடைபெற்ற மாநாடுகளுடைய முடிவு அப்போ தான் உருவாக்கியிருப்பாங்க. அப்போ இதற்கான விடை அப்படிங்கிறது இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது நாலாவது கேள்வியை பாருங்கள். நாலாவது கேள்வி எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்வு செய்க. அதாவது சரியான ஆர்டரில் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. பாருங்கள், முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? சீன மக்கள் குடியரசு எப்போ உருவாச்சு? இப்போ தானே பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி ஒன்றாம் தேதி உருவாயிருக்கும். அடுத்து பாருங்கள், சீனாவுடனான இந்திய போர் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்திருக்கும். அடுத்து மூன்றாவது பாருங்கள், அரசமைப்பு நிர்ணய சபையின் கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நடந்திருக்கும். அடுத்து நாலாவது பாருங்கள், பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்கள், நேரு லியாகத் அலிகான் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் எட்டாம் தேதி போடப்பட்டிருக்கும். அப்போ இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கள், மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதாம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருப்பார். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள், ஆந்திர மாநில கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர் யாருன்னா பட்டாபி சீதாராமையா. நல்லா கவனிங்க, ஆந்திராவை பிரிக்கணும் அப்படின்னு உயிரிழந்தவர் தான் பொட்டி ஸ்ரீ ராமுலு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோரிக்கையை எழுப்பியவர் வந்து பட்டாபி சீதாராமையா. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள், அரசமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் கொண்டு வந்திருப்பார். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள், பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பம்பாய் தொகுதியிலிருந்து அவர் தேர்வு செய்யப்பட்டிருப்பார். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள், கூற்று காரணம் டைப்பு கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, ராட்கிளிப்பின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது. அப்படி கொண்டிருந்ததான்னு கேட்டால் ஆமாம், கரெக்டு, கொண்டிருந்தது. காரணம் என்ன? முரண்பாடுகள் இருப்பினும் அதை அனைவராலும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொண்டாங்களான்னு கேட்டால் கொண்டாங்க, ஆனால் இதுதான் காரணம் கிடையாது. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் சரியாக விளக்கவில்லைங்கிறது தான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், பத்தாவது கேள்வி, அரசமைப்பு நிர்ணய சபையுடைய முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? முதல் கூட்டம் நடைபெற்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற்றிருக்கும். அடுத்த கேள்வியை பாருங்கள், பதினோராவது கேள்வி, அரசமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்கள், மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் என்பது ஆந்திரா. ஃப்ரெண்ட்ஸ், மற்ற வீடியோக்களுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.